வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சவாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இதயம் சீரியல் சீசன் 1 முடிஞ்சது, ரசிகரிடையே வருத்தத்தை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில் ஒரு ஹாப்பி நியூஸ் என்னென்னா, இதயம் சீசன் 2 வரப்போகிற ஹாப்பி நியூஸ் தான். சமீபத்தில் இந்த சீரியலில் பாரதியா நடிக்கிற ஜனனி அவங்க குட் பை பாரதின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டிருந்தாங்க. அதுலேயே ஜனனி அவங்க bharathi கதாபாத்திரத்திலிருந்து விலகுறாங்கன்றது நமக்கு தெரிஞ்சுது. இந்த நிலையில் இதயம் சீரியல் சீசன் 2வில் யார் பாரதியாக வரப்போகிறாங்கன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இதயம் சீசன் 2வில் ஆதிக்கு ஜோடியாக பாரதியா pallavi Gowda அவங்க தான் பாரதியா இனி நடிக்க போகிறாங்க. pallavi அவங்க இதுக்கு முன்னாடி எந்த ஒரு Tamil சீரியலுமே நடித்ததில்லை. இவங்க ஆல்ரெடி தெலுங்கு சீரியல்கள் நடிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் தெலுங்கில் ஆதி அவர்கள் நடிக்கிற சீரியலில் இவங்க தான் ஜோடியாக நடிச்சு வராங்க. இதே டைமில் இப்போது தமிழ்லேயுமே ஆதி அவங்களுக்கு ஜோடியாக இப்போது bharathi கதாபாத்திரத்தில் pallavi அவங்க நடிக்க போகிறாங்க. இதயம் சீசன் 2வில் பாரதியாக நடிக்க போகிற pallavi அவங்களுக்கு Tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். பாரதியா ஆல்ரெடி நடித்த ஜனனி அவங்கள நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.